நடைபெற இருக்கின்ற வடக்கு மாகாண சபை தேர்தலில் தமிழரசு கட்சி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவதாக அண்மையிலே சுமந்திரன் கூட தெரிவித்திருந்தார். அவர் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டால் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக கட்சியிலே தான் தான் இது தேர்தல் திணைக்களத்தால் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதாக சொன்னார். இப்பொழுது முதலமைச்சர் தொடர்பான கருத்துக்கள் பல்வேறு இடங்களிலே பரிமாறப்படுகிறது. வடக்கின் முதலமைச்சராக பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்கள் போட்டியிடுவாரா?
மாகாண சபை தேர்தல் நடக்குமா? மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றால் மாகாண சபை தேர்தலுக்கான திருத்தம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்படும் முதலாவது. அது ஒரு நீண்ட நாட்கள் இழுபடக்கூடிய ஒரு விடயம். ஏற்கனவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களால் தனிநபர் பிரேரணை ஒன்றும் அங்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஐம்பது வீதம் விகிதாசார முறையிலும் ஐம்பது வீதம் தொகுதி முறையிலும் என்று தீர்மானிக்கப்பட்டு அது நடைமுறையில் இருக்கிற பொழுதே அந்த டீலிமிட்டேஷன் எல்லை நிர்ணயம் என்பது பிழையானது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தென்னிலங்கையிலே பிரச்சனைகள் கொண்டு வரப்பட்டது. எங்களுக்கும் அதிலே கணக்க உடன்பாடுகள் குறைவு. எழுபது வீதம் தொகுதி முறையும் முப்பது வீதம் விகிதாசார முறையுமாக இருந்தால் நாங்களும் அதற்கான பூர்ண ஆதரவை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இப்பொழுதும் தயாராக இருக்கிறோம், தயாராக இருந்தோம். ஆனால் அந்த நடைமுறைகள் இல்லாமல் இப்பொழுது இருக்கிற இந்த தேர்தல் முறையை கூட பழைய முறையிலே விகிதாசார முறையில் நடத்துவதானால் தேர்தலில் திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே மாகாண சபை நடைபெறுகிற பொழுது இலங்கை பூராக விகிதாசார முறையிலேயே நடைபெற்றது. அவ்வாறான விகிதாசார முறை என்றாலும் தேர்தல் திருத்தத்தினூடாகத்தான் அது கொண்டு வரப்படலாம். அவை அதுக்கு ஒரு நீண்ட நாட்கள் செல்லும். இப்பொழுது ஒரு சற்று நேரத்துக்கு முதல் தான் நான் பார்த்தேன், ஊராட்சி மன்ற தேர்தல்களுக்கான நியமன பத்திரங்களை தாக்கல் செய்வதற்கு இந்த மாதம் பதினேழாம் தேதி இருபதாம் தேதி கிடையில் தேதி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இனி இந்த தேர்தல் இதற்கான நடவடிக்கைகள் இந்த காலங்கள் முடிந்த பிற்பாடுதான் அடுத்த நடவடிக்கை தொடர்பிலே பேசப்படும். அவ்வாறு ஒரு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் அவ முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பதற்குரிய சூழ்நிலைகள் எனக்கு இப்போதைக்கு இல்லை. நான் அந்த விருப்பத்தோடு இல்லை. நான் அதற்கு காரணம், எங்களுடைய கட்சி இப்பொழுது வழக்கில் இருக்கிறது. என்னுடைய கட்சியில் கட்சியில் உள்ளவர்களே அந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். கட்சியில் உள்ளவர்களே அந்த வழக்கை தாக்கல் செய்பவர்களுக்கு பின்னணியிலும் இருக்கிறார்கள். ஆகவே இதனுடைய கருத்தாக்களும் கருவிகளும் கட்சியிலே தான் இருக்கிறார்கள். கட்சியை வழக்கிலே வைத்துக்கொண்டு பெற்ற தாயை நீதிமன்றத்திலே நிறுத்தி வைத்துக்கொண்டு நாங்கள் அம்மாவிடம் உணவு கேட்க போகிறோம், அம்மாவிடம் பாலிருந்த போகிறோம் என்று சொல்லிக் கொள்வது, அல்லது பதவிகளுக்காக நாங்கள் அடிபட்டு கொண்டிருப்பது, பதவிகளுக்காகத்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது ஒரு இன விடுதலைக்கான அரசியல் அல்ல. எல்லாருக்குமே தெளிவாக தெரியும், நாங்கள் செய்வது என்பது ஒரு தேச விடுதலைக்கான அரசியல். தமிழினம் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய அரசியல் உரிமைகளுக்காக, தன்னுடைய இருப்புக்காக, நிலத்தை காப்பாற்றுவதற்காக கொள்கை ரீதியாக தந்தை செல்வா, தலைவர் பிரபாகரன் இன்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற இனம். இது பதவிகளுக்கு பேரம் பேசுகின்ற காலம் இல்லை. ஆகவே பதவிகளை முக்கியத்துவப்படுத்தி நாங்கள் அரசியல் செய்வதை முதலில் தவிர்த்து விட வேண்டும். அவருக்கு இன்ன பதவி கொடுக்கலாம், அல்ல இவர் இன்ன பதவிக்கு வரலாம், இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இன்று என்னிடம் இருக்கின்ற சில இளைஞர்கள், நான் எல்லாரையும் சொல்லவில்லை, சில இளைஞர்கள் கூட பதவிகளுக்காக அல்லது இன்னென்ன பதவி கிடைக்கும் அதற்காக கட்சியிலே நாங்கள் சேர்ந்து கொள்ளலாமா என்ற எண்ணங்களை கூட கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல இளைஞர்கள் கொள்கை ரீதியாக ஈழத் தேசிய விடுதலைக்காக, தமிழ் தேசிய விடுதலைக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறார்கள். எத்தனையோ ஆயிரம் போராளிகள், போராளிகளாக இருந்து மாவீரரானவர்கள், போராளிகளாக இன்றும் காயப்பட்ட நிலையிலே வடுக்களை சுமந்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் ஒரு தேச விடுதலைக்காக போராடியவர்கள். இவ்வாறான நிலைமை வெளிச்சூழல் இருக்கிற பொழுது சிறீதரன் முதலமைச்சராக வரலாம் என்ற எண்ணம் ஸ்ரீதரனுக்கு துளியளவும் இல்லை. அந்த எண்ணங்களை நான் கொண்டிருக்கவும் இல்லை. நான் அவ்வாறான ஒரு போட்டிக்களத்துக்குள் இப்பொழுது இறங்கிக் கொள்ள தயாராக இல்லை என்பதை நான் மிக தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். எங்களுடைய கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு அப்போது இருந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் தலைமையில் வவுனியாவிலே நடைபெற்றது. அவ்வாறான அந்த கூட்டம் நடைபெற்ற பொழுது அந்த தேசிய பட்டியல் வழங்குவதற்காக தான் அந்த கூட்டம் கூட்டப்பட்டது. அப்பொழுது தேசிய பட்டியலை சுமந்திரனுக்கு வழங்கலாம் என்று மட்டக்களப்பின் துரைராஜசிங்கம் அவர்களும் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற மட்டக்களப்பின் சாணக்கியன் அவர்களும் அந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள். சத்தியலிங்கம் அவர்களுக்கு முன்வைக்கப்பட வேண்டும் என்பதை சத்தியலிங்கம் அவர்கள் வேண்டுகையாகவும் விடுத்திருந்தார். அவருடைய எழுத்து மூல கடிதங்களும் தரப்பட்டிருந்தது. மாவை சேனாதிராஜா அவர்களும் எழுத்து மூலமாகவும் சொல்லியிருந்தார், நேரடியாகவும் கேட்டிருந்தார். தனக்கு ஒரு வருடமோ இரண்டு வருடங்கள் தனக்கு அந்த தேசிய பட்டியலில் நான் பாராளுமன்றத்துக்கு வர விரும்புகிறேன் என்பதையும் அவர் தெரியப்படுத்தியிருந்தார். அதிலே நான் மறைந்த அமரர் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகளோ அல்ல ஓராண்டு என்றாலும் அவருக்கு அந்த காலம் ஓராண்டாவது வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருந்தேன். குலநாயகம் அவர்களுக்கும் ஒரு ஆண்டு வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்தை நான் முன்வைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது இருக்கிற கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் அண்ணன் அவர்கள் சொன்னார், எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் நீங்கள் அந்த பதவிகளை விரும்பாதீர்கள், அதை விடுங்கள், எழுபது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அதனை வழங்கலாம். அப்பொழுது நான் ஒரு கருத்தை சொல்லியிருந்தேன். சுமந்திரன் ஏற்கனவே சுமந்திரன் வெளிப்படையாக சொல்லியிருந்தார், அவரே சொல்லியிருந்தார், நான் தேசிய பட்டியல் ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கிறேன், நான் தேசிய பட்டியலால் வரமாட்டேன் என்று சொல்லியிருக்கார், நான் வரமாட்டேன். நானும் அந்த இடத்திலே வெளிப்படையாக சொல்லியிருந்தேன், நீங்கள் சுமந்திரனை தேசிய பட்டியலில் கொண்டு வரதுக்காக இப்பொழுது எந்த அவசரங்களையும் காட்ட தேவையில்லை. காலம் பாராளுமன்றத்துக்கு அவர் போக வேண்டும் என்றால் காலம் அவருக்குரிய சந்தர்ப்பத்தை வழங்கும். அது ஒரு மாகாண சபை தேர்தல் வர்ற பொழுது அல்லது இன்னொரு அடுத்த தேர்தல்கள் வருகிற பொழுது, வேறு வகையான தேர்தல்கள் வருகிற பொழுது அதுக்கான வாய்ப்புகளை இது வழங்கும். அதுவரையும் யாரும் இதற்காக அவசரப்பட தேவையில்லை என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். அதிலே நான் இந்த மறைமுகமாகவோ நாசுக்காகவோ நான் தான் ஒரு முதலமைச்சராக வருவேன் அல்லது நான் போட்டியிடுவேன் என்ற கருத்துக்களை முன்வைக்கவில்லை. அதனை நான் நினைக்கிறேன் சுமந்திரன் என்று தெளிவாக சொல்லியிருந்தார். சிறீதரன் தான் தான் அப்படி போட்டியிடுவேன்னு சொல்லவில்லை. ஆனால் அவர் நாசுக்காக இப்படி ஒன்றை சொல்லியிருந்தார். அவர் என்னுடைய சொல்லு, நாங்கள் யார் அந்த நேரத்திலே ஒரு முதலமைச்சர் வேட்பாளருக்கு பொருத்தம் என்பதை காலம் தீர்மானிக்கும். எங்களுடைய கட்சி ரீதியாக அது எவ்வாறு தீர்மானிக்கப்படும் என்பதை பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நாங்கள் மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட பொழுதிருந்த அரசியல் சூழ்நிலை, கள நிலவரங்கள் இன்று இல்லை. இன்று இருக்கிற அரசியல் களமும் சூழ்நிலைகளும் வித்தியாசமானது. இங்கே நாங்கள் ஒரு ஒற்றுமையாக ஒரு அணியாக தமிழ் தேசியத்தோடு நிற்கின்ற கட்சிகளை, ஒருவரும் சாகவில்லை அல்லது இங்கு நடந்தது இன அழிப்பில்லை, இந்த மக்கள் கொல்லப்படவில்லை என்று டிப்போ சந்தியிலையும் யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சியிலும் போராட்டம் நடத்தியவர்கள் தான் திரும்பவும் வந்து எங்கட கட்சிகளில் இருந்து கேட்பார்களா இருந்தால் அது பொருத்தப்பாடில்லாத ஒன்றாக இருக்கும். ஆகவே எங்களை பொறுத்தவரை தமிழ் தேசியத்தோடு தமிழ் தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலையை நியாயபூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதற்காக போராடிய, தொடர்ந்தும் அதற்காக குரல் கொடுக்கின்ற கட்சிகள், ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஓரணியாக நாங்கள் செயல்பட்டால் மாகாண சபையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இதற்காக நான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பகிரங்கமாக கேட்டிருந்தேன், என்னை தெரிவு செய்யுங்கள், நான் கட்சியினுடைய தலைமைத்துவத்தையும் நான் எங்களுடைய ஒற்றுமைக்காகவும் எந்த அளவுக்கு தியாகம் செய்து செயல்படுவேன், அதற்காக உங்களுடைய ஆணையை கோருகிறேன். அந்த ஒற்றுமைக்காக கோரிக்கை வைத்த என்னை மக்கள் தெரிவு செய்திருந்தார்கள். ஒற்றுமையை எதிர்த்தவர்களை மக்கள் நிராகரித்திருந்தார்கள். அவை ஒற்றுமை என்பதை மக்கள் விரும்புகிறார்கள். அவை இதிலே நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பதவிகளுக்காக அடிபடுகின்ற விடயங்களை அல்லது இன்னாருக்கு இன்ன பதவி, இன்னார் இன்ன பதவிக்கு வரலாம் என்ற விடயங்களை முதல் தூக்கி வையுங்கள், அதை வெளியிலே வையுங்கள். என் அன்புக்குரிய என்னுடைய மக்களை, எனக்கு வாக்களித்த மக்கள், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன், நான் பதவிகளுக்காக அடிபட்டு இந்த கட்சியிலே வந்தவன் அல்ல. இப்பொழுதும் நான் தெளிவாக சொல்லுகிறேன், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்கும் அடுத்த சந்ததியிடம் இந்த தமிழ் தேசிய அரசியலை ஒப்படைப்பதற்கும் என்னுடைய கால பங்களிப்பை நேர்த்தியாகவும் கௌரவமாகவும் அதை கூருணர்வோடும் எவ்வாறு ஒப்படைப்பது என்ற பணியை நான் ஆற்றுகிறேன். அவை நான் யாருக்காகவும் எந்த பதவிகளையும் ஏற்றுக்கொள்வதற்கோ இருக்கின்றதை விட்டுவிட்டு இன்னொன்றுக்கு அலைவாய்வதற்கோ நான் தயாராக இல்லை. மிக முக்கியம், கட்சியினுடைய வழக்கு ஒரு நிலைக்கு வர வேண்டும். வழக்கு போட்டவர் வெளியிலே வழக்கை இப்பொழுதும் கைவாங்கலாம். இந்த வழக்கை போட்டவர் நான் இந்த வழக்கை கைவாங்குகிறேன் என்று சொன்னாலே நான் தலைவராக மீண்டும் பொறுப்பெடுத்து கட்சி உரிய முறைப்படி ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டு கட்சியினுடைய நிலப்பாடுகள் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு வருகிற பொழுது மக்கள் எங்களோடு நிற்பார்கள். ஆனால் போன தேர்தலில் கூட மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க பின்னின்றதுக்கு காரணமே எங்கள் கட்சிக்குள் இருக்கின்ற இந்த வழக்கின் மூலமாக ஏற்பட்ட ஒற்றுமையின்மைகளும், நாங்கள் ஒரு தலைவரை செயல்பட முடியாமல் இடைக்கால தடை விதித்து இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டதும் கூட இன்று எங்களுடைய மக்கள் எங்களை தள்ளி வைத்ததுக்கு மிக பிரதானமான காரணம். இனிவரும் தேர்தல்களில் மக்கள் மிக தெளிவாக யோசிக்கவும் வேண்டும், உணரவும் வேண்டும். காலம் உங்களுடைய கைக்குரியது. நாங்கள் யாரும் பதவிகளுக்காக அடிபடவில்லை, போட்டி போடவில்லை. மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன், கட்சியினுடைய வழக்கு கைவாங்கப்பட்டு ஜனநாயக முறைப்படி கட்சியினுடைய தெரிவுகள் நடைபெற்று கட்சி ஒரு நிலைக்கு வருகிற பொழுது அந்த முதலமைச்சரோ அல்லது மாகாண சபையோ அந்த விடயங்களை பற்றி நாங்கள் ஆராயலாம்.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் ஊடக சந்திப்பு கிளிநொச்சியிலுள்ள தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது.
இன்றைய தினம் ஆனையிறவு உப்பளத்துக்கு நாங்கள் சென்று ஒரு விஜயம் ஒன்றை கள விஜயத்தை பார்த்திருந்தோம். பரந்தன் இரசாயன ஃபேக்டரியையும் ஆனையிறவு உப்பளத்தையும் எமது கைத்தொழில் அமைச்சர் ஏழாம் தேதி வருவதையிட்டு அதற்கான முன்னாயத்த பணியாக நான் வந்து இந்த இடத்தை ஆராய்ந்திருந்தேன். இதுவரை காலமும் இந்த உப்பளமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இயங்கி சிறந்த முறையில் இயங்கிக் கொண்டிருந்தது. எலிபன் பார்ஸ் என்ற உப்பளம் பேரோடு இயங்கிக் கொண்டிருந்தது. அது பிறகு வந்த காலத்தில் யுத்த காலங்களில் செயலிழந்து அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதேசமானது யுத்தம் முற்றுப்பெற்று அதன் பிறகு இந்த உப்பளங்களை பதினைந்து ஆண்டுகளாக சிறந்த முறையில் இயக்காமல் இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் உப்பு உற்பத்தியை செய்வதற்காக ஒரு சிறு பகுதியை ஆரம்பித்திருந்தார்கள். அந்த உப்பை விளைவித்து முடிவுப் பொருளாக மாற்றாமலேயே தனியார்களுக்கு கிலோ விலை குறைந்த விலையில் வழங்கியிருந்தார்கள். எந்த பொருளுக்கும் முடிவுப் பொருளாக மாற்றாமல் அதன் விலை என்பது சடுதியாக உயராது, லாப நோக்கம் இருக்காது, லாபம் இருக்காது. அது ஒரு தனியார்கள் கைகளிலே தான் லாபம் சென்றடைந்தது. இது பலரும் கூறுகிறார்கள், வடமாகாணம் என்பது பொருளாதாரத்தை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இல்லை என்று அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள். ஏனென்றால் இவ்வாறான தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படும் போது வடமாகாணம் என்பது தேசிய உற்பத்தியில் பாரிய உற்பத்தியை ஏற்படுத்தும் நிறுவனமாக மாறும். எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லீம் பேதம் இல்லாமல் அனைத்து பிரதேசத்திலும் இருக்கும் தொழிற்துறைகளை முன்னேற்றுவதை எமது இலக்கு. எமக்கும் எமது ஜனாதிபதி பரிந்துரைத்திருந்தார். எமது அரசாங்கத்தின் வேலை என்பது தொழிற்துறையை இந்த நாட்டில் உருவாக்குவது. இந்த பிரதேசத்தில் நாங்கள் வன்னி மக்களுக்கு இந்த இந்த ஆனையிறவு உப்பளம் பரந்தன் ரசாயன ஃபேக்டரி என்பது வன்னி மக்களுக்கு சொந்தமானது. எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேசத்தை சிறந்த முடிவுப் பொருளை ஆனையிறவு எலிவன் பாஸ் உப்பளம் என்ற பெயரிலேயே உப்பை விநியோகிப்பதற்கு சிறந்த முறையில் முடிவுப் பொருளாக மாற்றி விநியோகிப்பதற்கு இருக்கிறோம். அப்போது மாற்றும் போது இந்த பிரதேசத்தில் பலருக்கு தொழில் வாய்ப்பு ஒன்று உருவாகும் என்பதை திடமாக நம்புகிறோம். கிளிநொச்சி வாழ் மக்களுக்கு நாங்கள் நமது அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் பரந்தன் இரசாயன ஃபேக்டரியையும் ஆனையிறவு உப்பளத்தையும் ஆரம்பிப்பதாகவே தேர்தலுக்கு முன்கூட்டியே நாங்கள் கிளிநொச்சி மண்ணில் பிரதமர் வந்த மூட்டம் நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதன் நிமித்தமாக குறுகிய காலத்திலேயே இன்றைய எடுத்துக்கொண்டால் அமைச்சர்கள் மாருக்கு பல வேலை பழுதுகளுக்கு மத்தியில் இன்று வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்த இருக்கின்றோம். பாராளுமன்றம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நிமித்தத்தில் ஒரு குறுகிய டைமை எடுத்து எமது அமைச்சர் வெகு சீக்கிரமாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் சந்திரமூர்த்தி அமைச்சர் அவர்கள் விஜயம் சேரவிருக்கிறார். வேலை பழுதுகளுக்கு மத்தியிலும் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக வருகிறார் என்ற இதை மீள ஒப்படைப்பதற்கு இதே த காலத்தை தாழ்த்துவதை விட உடனடியாகவே ஆரம்பித்து இதை வெகு சீக்கிரமாக வெகு ஏழாம் தேதி இந்த இடத்தில் கள விஜயம் செய்கிறார். பலாலிக்கு வருகிறார். பலாலி சென்று விஜயம் செய்து அதன் பிறகு ஆனையிறவு உப்பளம் பரந்தன் ரசாயன ஃபேக்டரி, அதே நேரம் முல்லைத்தீவில் இருக்கும் ஓட்டு தொழிற்சாலையில் சென்று பார்வையிட்டு எவ்வாறு மீள ஆரம்பிப்பதற்கு இதை ஒரு வேகமாக நாங்கள் கிடப்பில் போட போவதில்லை, அதிசீக்கிரமாக வேகமாக இந்த தொழிற்சாலையை ஆரம்பிக்க தீர்மானிக்கிறோம். ஏனென்றால் முன்னைய ஆட்சியாளர்கள் யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் இந்த பிரதேசத்தில் தொழில்துறை உருவாக்குவதற்கு யாரும் குரல் கொடுக்கவில்லை. இங்கே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட இதை பற்றி கண்டும் காணாத தான் இருந்தார்கள். ஆனால் எமது அரசாங்கம் பொறுத்தவரையும் தமிழ் மக்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை பெரும்பான்மையுடன் யாழ் மாவட்டத்திலிருந்து கிளிநொச்சி யாழ் மாவட்ட தொகுதியிலிருந்து அனுப்பியிருக்கிறார்கள். அந்த தொகுதி மக்களுக்கு எம்மாலான இயன்ற அனைத்து பேதங்களையும் கடந்து சிறந்த சேவையை செய்து மக்களை அடுத்த நிலைக்கு இட்டுச் செல்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் இந்த தொழிற்சாலையில் பல கிளிநொச்சி மக்கள் வேலை செய்து அவர்களது வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்கி இந்த தொழிற்சாலையை மெருகூட்டுவோம் என்பதை இந்த
உப்பு விளைஞ்சிட்டுது. அந்த சேரோட வந்து
என்ன உங்களுக்கு அடுத்த சிக்கலும் இருக்கா? அடுத்த பத்து பன்னெண்டு மழை.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் இன்றைய தினம் ஆனையிறவு உப்பளம் தொழிற்சாலையில் நேரில் சென்று பார்வையிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan மக்கள் ஐக்கிய முன்னணி என்ற பெயரில் தனது அரசியல் கட்சியை பதிவு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மிக விரைவில் ஊசி சின்னத்தில் மக்கள் ஐக்கிய முன்னணி என்ற அரசியல் கட்சியை தேர்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.